நரசிம்ம ரூப மத ராம ராகவ சாமி ராம ராகவ
ஆகட்டும் ஆகட்டும்
அடியோன பற்றி செய்த சோமசுந்தர லோகநாயகா.
ஆகட்டும்.
தாத்தா
நாரதா
பாபினந்த பள்ளி கொண்ட பாபினந்த பள்ளி கொண்ட பரந்தாமரே சாமி பரந்தாமரே பதமது பற்றி செய்த சோமசுந்தர லோகநாயகா. சாமி பதன பபன நாதன பாகவ இந்த பதன பபன நாதன பாகவ அதன பாகவாடி பணித்த சாமி. சாமி பரந்தாமா மதுசூதனா கண்ணா மணிவண்ணா கோகுலவனா ஜனார்த்தனா பத்மனா சீனிவாசா, தாங்களுடைய திருமணி பாதங்களுக்கு மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லப்பட்ட மலர்ஜாதி வகைகளை கொண்டு வந்து தாங்கள் பாதத்தில் குவித்து வந்தனம் செய்தேன்.
நாரத சிகாமணி எண்ணங்கள் பலிக்கும்.
ஆகட்டும் தாத்தா, தாங்களுடைய ஆசீர்வாதம் என் சிறமீது கொண்டேன் சுவாமி.
இருந்தும் என்ன திடீரென்று சங்கு துவாரையிலே விஷயம் செய்திருக்கிறாய்?
தாத்தா
யாது காரணம் என்று அறிந்து கொள்ளலாமா?
தாத்தா, இன்று தாங்களுடைய திருவடி பாதத்தை நான் ஏன் கண்டேன் தெரியுமா?
ம், காரணம் இருக்குமே.
என்ன தாத்தா அப்படி சொல்றீங்க?
இன்றுவெல்லாம் எதுவும் காரணம் கிடையாது.
ம்
நீங்க நினைப்பது போல் தவறான எண்ணங்கள் என்ன வேண்டாம்.
வேற இடம் கிடைக்கவில்லையா?
ஐயோ தாத்தா,
இன்னைக்கு துவாரகையில் இருக்கிற மக்கள் என்ன கதி ஆகிறார்களோ தெரியவில்லை.
நாராயணா நாராயணா, அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம் சுவாமி.
ஆம் ஆம்.
இன்று நான் வந்தது ஒரு சந்தோஷமான காரியம்
ம் ம் வந்த விவரத்தை எடுத்து உரைத்தால் தானே தெரியும் எனக்கு.
தாத்தா.
ம்
அதாவது இந்த உலகமெல்லாம் சுத்தி வந்தேன்.
அதுதான் தெரியுமே.
இந்த திருப்புகழத்தையே சுத்தி வரும் பொழுது தெய்வலோகம் போயிருந்தேன்.
அங்க
ஆஹ் பொண்ணு லோகத்து வழியா அப்படியே அந்த வழியா வந்தாங்க.
இந்திர சரி சரி.
அப்ப வரும் பொழுது யாருக்குமே கிடைக்காத ஒரு அதிசயம், ஒரு பாரிஜாத மலர் இந்த தெய்வலோகத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் ஆகட்டும் ஆகட்டும்.
அதனால இந்த பாரிஜாத மலர் யாருக்கு பொருத்தம் தெரியுமா?
ஏ யாருக்கு?
இங்க பாரு தாத்தா, நான் சொல்றேன்னு யார்ட்டும் சொல்லிடாதீங்க.
ம் ம் கிடையவே கிடையாது. கதையும் நீதான், விடையும் நீதான்.
இந்த பாரிஜாத மலர் நம்மளுடைய சின்ன பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் இது பொருந்தும்.
ஆமா, ருக்மிணி தேவி. இல்லை இல்லை, பாமா பொறாமக்காரி, அவகிட்ட கொடுத்துருவோம்.
தாத்தா என்ன தாத்தா அப்படி சொல்றீங்க?
ஆமா, அவ என்னைக்குமே புடிவாதக்காரி, அவகிட்ட கொடுத்துருவோம்.
இங்க பாருங்க,
ருக்மணி ருக்மணி சொன்னா கேப்பா.
நான் சொல்றதை கேளுங்க.
ம்
பாட்டி பெரிய பாட்டியோ அழகுல சிறந்தவங்க, அவங்க ஏழு அழகுல சிறந்தவங்க.
ம் ஆ
அவங்களுக்கு இந்த பாரிஜாத மலர் எதுக்கு? நம்ம சிறிய பாட்டி இருக்காங்கல்ல ருக்மணி அம்மா, அவங்களுக்கு அவங்களுடைய கூந்தல்ல இந்த பாரிஜாத மலர் சூடுனா அழகே அழகு.
ஆமா, உன்னுடைய விருப்பம் அப்படியே ஆகட்டும்.
அதனால அதனால இந்த பாரிஜாத மலர் சூடுவதாக இருந்தா எங்க பாட்டி சூடக்கூடாது. நீங்க சின்ன பாட்டிய எடுத்து மடி மீது அமர வைத்து அவங்களுடைய கூந்தலை நீங்களே சீவி, உங்க கையினால சீவி சத பின்னி இந்த பாரிஜாத மலரை சின்ன பாட்டிக்கு சூடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகோ அழகு உலகமே மெச்சிக்கும்.
ம் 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 பேராண்டி உள்ள என்னமா சத்தாவது என்னன்னு கேளு.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, எல்லாம் பாட்டியை முன்ன நிறுத்தி நீ பொறநாள வச்சின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறேன்.
நீ பூவை பூவை
பூவை
பூடா டே பூடா, என்னடா பின்னாடி வைக்க சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பூ தாங்க பின்னாடி வச்சா நல்லா மலருங்க பின்னாடி தாங்க இப்படி தாங்க வைக்கணும், சூடணும்.
பின்னாடி கூந்தல்ல.
ஆ எட்டில் சூடு
சரி விடு.
ஒன்பது ஒன்பது சூடு.
அப்பா, நீ என்கிட்ட கொண்டாந்து கொடுத்த மாதிரி இந்த மலரை நான் வந்து சின்ன பாட்டி ருக்மணி தேவிக்கு இதை நான் சூட்டுறேன்.
ஆ ஆ ஆ சரி.
ஆனா உங்க பெரிய பாட்டி இருக்கிறாள ருக்மணி, அதாவது பாமா, அவகிட்ட இந்த செய்தி சொல்லி விடாத, எங்க வீட்டுல குழப்பத்தை உற்பத்தி பண்ணி விடாத.
ஆ பாமா, ஆமா. யாரு? இங்க பாரு தாத்தா,
இது காதும் காது வச்ச மாதிரி நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கு.
என்னைவா சொல்றீங்க?
ம் ம்
இங்க பாருங்க, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை எங்க பெரிய பாட்டி இடத்துல இதை பத்தி நான் சொல்லுவனா?
சொல்லவே கூடாது.
சொல்லுவனா?
ஒன்பது வார்த்தை சொன்னாலும் ஒரு வார்த்தை
டேய்,
ஏடா எச்சா பேசுற? ம் என்னப்பா சொல்லிவிடாத.
இங்க பாருங்க, உங்களுடைய கட்டளையை மீறி எங்க பெரிய பாட்டி இடத்துல இந்த பேச்சவே நான் எடுக்க மாட்டேன்.
ம் ம் நான் பாத்துக்கிறேன்.
போயிட்டு போயிட்டு வரேன்.
போய் வா, போய் வா.
நாராயணா.
கொண்டு வந்து என் கையிலே கொடுத்து விட்டார்.
ஆமா,
இன்று எங்க வீட்டுல எப்படியும் குழப்பம் நடக்கும்.
என்னங்க குழப்பம்? பொம்பளைக்கு தானே அழகு, சின்ன பாட்டிக்கு வைக்கணும் கொடுத்துட்டு போயிட்டாரு நாரத.
அழகு.
அப்புறம் அவன் சொன்ன பிற்பாடு வச்சுட்டா அப்புறம் பாமா எப்பவுமே கொஞ்சம் பொறுமை இல்லத்தான். இருந்தாலும் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ருக்குமணிக்கு வச்சுட்டு தான் அப்புறம் அவன் பாமால வைக்க.
ஒரே நேரத்துல சொல்லிட்டு இருக்கிறப்பா. ரெண்டு அஞ்சு ரெண்டு அர்த்தம் வருது அதுல.
நம்ம இளைய பொண்டாட்டி, கொஞ்சம் சின்ன வயசு, அதனால இதை சூடுனா நல்லா அழகு இருக்கும்.
ஆமா, அதுக்கு முன்ன
பா.
கண்ணே தேவி ருக்மணி.